இந்திய அரசியலமைப்பின் Article 129 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். உச்சநீதிமன்றத்தின் அதிகாரம் மற்றும் பெருமை (authority and dignity) குறித்து பேசுகிறது. உச்சநீதிமன்றம் ஒரு “Court of Record” பதிவுக் கோர்ட் ஆகும். அதாவது, அதன் தீர்ப்புகள், உத்தரவுகள் மற்றும் ஆணைகள் எல்லா கீழமை நீதிமன்றங்களுக்கும் பின்பற்ற வேண்டிய சட்டமாகும். உச்சநீதிமன்றத்துக்கு Contempt of Court நீதிமன்ற அவமதிப்பு சம்பவங்களை விசாரித்து தண்டனை வழங்கும் அதிகாரம் உண்டு. யாரேனும் உச்சநீதிமன்றத்தை அவமதித்தால், அந்த நபரை நீதிமன்றம் தண்டிக்க முடியும். Court of Record என்றால் என்ன? அதன் தீர்ப்புகள் நிரந்தரமாக பதிவு செய்யப்படும். அவை முன்னுதாரணமாக (precedent) பயன்படுத்தப்படலாம். அவற்றை எந்த கீழமை நீதிமன்றமும் கேள்வி கேட்க முடியாது. உதாரணம், ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு முக்கிய தீர்ப்பு வழங்கினால், அது எல்லா நீதிமன்றங்களுக்கும் சட்டம் போல பின்பற்றப்பட வேண்டும். யாரேனும் அந்த நீதிமன்றத்தை அவமதித்தால், அவருக்கு Contempt of Court வழக்கில் தண்டனை வழங்கலாம். இறுதியாக, Article 129. உச்சநீதிமன்றம் ஒரு பதிவுக் கோர்ட். அதன் தீர்ப்புகள் சட்டப்பூர்வமாக பின்பற்றப்பட வேண்டியவை. நீதிமன்ற அவமதிப்புக்கு தண்டனை வழங்கும் அதிகாரமும் உச்சநீதிமன்றத்துக்கே உண்டு.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.